கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி தன்னோட திட்டத்துப்படி கார்த்தியை வந்து மணமேடையில் வந்து மாப்பிள்ளையாக உட்கார வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எங்கே மாப்பிள்ளையை ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கப்ப வந்து பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டே, என்ன பேராண்டிங்களா நம்ம திட்டப்படி எல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்போ எல்லாமே நீ தான் திட்டம் போட்டு கொடுத்தீங்களான்னு மயில் வந்து பாட்டிக்கிட்ட கேட்டேன். பின்ன என் பேரன் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் விட்டுருவேணா மயில், சரி இப்போ எப்படியாவது வந்து கார்த்தியை வந்து ட்ரெஸ் வாங்க வைக்கணும், மாப்பிள்ளை ட்ரெஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நேரம் இருங்க அவங்களே வந்து மாப்பிள்ளையை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளையே காணோம், ரேவதி வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு போயிட்டா, இப்போ புடவை இப்போ வந்து மாப்பிள்ளைக்கு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடுக்கணும், ஆளை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஆளை தான் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து பரவாயில்ல நீ துணை மாப்பிள்ளை தானே பரவாயில்ல மாப்பிள்ளைக்காக வந்து நீயே வாங்கிடு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை பரவாயில்ல இருக்கணும்னு இந்த ராஜா வந்து வேண்டான்னு சொல்கிறப்ப ராஜா இப்படிலாம் வந்து தயங்கக்கூடாது, பரவ அவரை காணும் இல்லை, நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே யாராவது ஒருத்தர் வாங்கி தானே ஆகணும், அதுக்காக தான் சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, தைரியமாக வா அப்படின்னு மேடைக்கு கூப்பிட்றாங்க. இல்லை கார்த்தி வந்து தயங்குறதை பார்த்தோன்னே இந்த பக்கம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சரி இந்த பக்கம் சந்திரகலாவும் சத்தம் போடுறாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவனை வந்து இஷ்டத்துக்கு அவன் வீட்டில் நம்ம வீட்டில் வேலை செய்கிறவன் அதுக்கு உண்டான மரியாதையை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து அவனை வந்து கௌரவப்படுத்திக்கிட்டு போயிட்டே இருந்தால் எனக்கு சுத்தமாக படலை, நீங்கள் அவனை நல்லா கௌரவப்படுத்த த சாக்கில் வந்து எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னு மாயா வந்து பேசினோன்னே இந்த பக்கம் மனசுக்குள்ளே வந்து எதுக்காக இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன், உன்னை எல்லாம் நான் விட்டு வச்சிருக்கதே வந்து என் ராஜாவை எப்படியாவது மாப்பிள்ளை ஆக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான், அதுக்காக நீ பேசுகிறது எல்லாத்தையும் நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து சத்தம் போடுறாங்க. எதுக்காக இப்படி வந்து சிரிச்சுக்கிட்டே தேவையில்லாததெல்லாம் பேசுகிறீங்க, யார் வாங்கினா என்ன, மகேஷ் வாங்கணுன்னா மகேஷை முதல்ல அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அக்கா மாயா சொல்கிறது தான் சரி, முதல்ல வந்து நம்ம மகேஷை நான் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து ஒவ்வொரு இடமா வந்து போய் தேடுறாங்க. இந்த பக்கம் அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோன் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது மகேஷுக்கு. என்னடா இது அப்படின்னு கொஞ்சம் நேரம் கழித்து மா கரெக்டாக வந்து மகேஷ் வந்து ஃபோனை எடுத்துறான். எங்கே இருக்க நீ, இங்கே பாரு மா மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை வந்து அவன் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டான் சிலம்பம் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வாங்குறான் அப்படிங்கிறப்ப நான் என்ன தான் வந்து யாரோ அழைச்சிட்டு வந்து இந்த ரூமில் வந்து தள்ளி விட்டுருக்காங்க என்னால், அப்போ அதை தள்ளி விட்டால் என்ன ரூமை திறந்து வர வேண்டியதானே, நான் எந்த ரூமில் இருக்கேன்னு எனக்கே தெரில, நீ முதல்ல வந்து கண்டுபிடிச்சி வா அப்படின்ற ரூம் வேறு தாப்பா போட்டிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவனை வந்து யாரோ ரூமில் வந்து பூட்டி வச்சுருக்காங்க போல் அப்படிங்கிறப்ப இது எல்லாமே வந்து அந்த ராஜாவோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து சொல்கிறப்ப இவ்வளோ பெரிய மண்டபத்தில் எப்படி தேடுறது அப்படிங்கிறப்ப வாங்க போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக வந்து போய் தேடுறாங்க. பார்த்தா வந்து கடைசியில் மொட்டை மாடியில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. அங்கே ஸ்டோர் ரூம் கிட்டே வந்து போய் வந்து உடைக்கலான்னு பார்த்தா பூட்டுக்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஏதாவது ஒன்று கையில் ஒன்று எடுத்துகிட்டு அந்த பூட்டை வந்து எப்படியாவது திறந்துட்டு இந்த பக்கம் வந்து மகேஷ் கிட்ட வந்து வா சீக்கிரம் போய் முதல்ல வந்து ட்ரெஸ்ஸை வாங்குவோம், அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வேக வேகமாக மாடியிலேருந்து ஓடி வராங்க. அந்த சமயத்தில் ராஜா இப்படியே தயங்கிட்டு இருந்தால் எப்படி, நல்ல நேரம் போயிட போகுது அப்படின்னு ஐயர்லாம் சொல்கிறாங்களே, முதல்ல வந்து வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க மாமாவும் ராஜராஜனும் வந்து சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பித்தோன்னே சரி வேறு வழி இல்லை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரா கார்த்தியை வந்து ட்ரெஸ் வாங்க வைக்கணுங்க. அந்த கார்த்தி வந்து மாப்பிள்ளையா மாதிரி ட்ரெஸ் மாறுறதுனால வந்து இந்த பக்கம் வந்து பாட்டிக்கு வந்து நம்ம நினச்சது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ரொம்ப ஆத்ம திருப்தியோடு வந்து சந்தோஷமாக வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி கரெக்டாக வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் நல்லபடியாக வந்து வாங்கி வச்சு வெத்தலை பாக்கோட கொடுத்து வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா தான் இங்கே பார்த்தா மாடியிலேருந்து ஓடி வந்து சந்திரகலாவும் சரி இந்த பக்கம் மாயா மாப்பிள்ளை மகேஷ் எல்லாரும் வந்து நிறுத்துங்கன்னு சொல்லலான்னு வராங்க. அதுக்குள்ளே தான் இங்கே வந்து கார்த்தி வந்து எல்லாத்தையும் வாங்கி மாப்பிள்ளையாக வந்து கெத்தாக மாறிடுறாப்புல துணை மாப்பிள்ளையா. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே வந்து பதில் போய் சொல்லலான்னு பார்த்தா இனிமே வந்து சொன்னால் என்ன சொல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இவன் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து கல்யாணம் நடக்காது அப்படின்ட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மாயா கோவப்படுறதோட இந்த சமயத்தில் தான் பாட்டிக்கிட்ட வந்து ஆனந்தும் அருணும் வந்து தம்பியோட கல்யாணத்தை வந்து இப்படி வந்து அவனுக்கே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப, பேராண்டிகளா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி தான் வந்து தீபா தான் போயிட்டா விட்டுட்டு கார்த்திக் வந்து ரேவதி ஏற்ற பொண்ணாக இருப்பா, நீங்கள் தைரியமாக இருங்க, இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது என்னோட முருகனோட பொறுப்பு என்னோட பொறுப்புங்கிறாங்க. முடியுது சூப்பராக.